Mahanadhi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரியும் விஜயும் ஆஃபீஸுக்கு போகும்பொழுது மறுபடியும் கஸ்டமர்லாம் வந்து எங்கள் பணத்துக்கு என்ன கேரண்டி அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. குறித்த நேரத்தில் நீங்கள் வந்து பில்டிங்கை கட்டியே கொடுக்கல, வீடு கட்டியே கொடுக்கல, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, எல்லாமே காவாசிலே இருக்குது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கடன்லாம் வாங்கி தானே பணத்தை கொடுத்தோம், இப்படி நீங்கள் சொன்ன நேரத்தில் எப்படி வீட்டை கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம விஜயும் காவேரியும் மறுபடியும் ரூமுக்குள்ளே போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து நிறையா வயிறு வலி நிறையா ஏற்படுது. ஸோ அதனால் வந்து கத்திக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் அமைதியாயிடுறாங்க. ஏன்னா காவேரி கன்சீவாக இருக்கிறது அவங்களுக்கும் தெரியும் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் உள்ளார கூப்பிட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக சமாதானப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்ன சொல்லி சமாதானப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.